அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டு சுவிட்ச் ரெண்டு சாக்கெட் ஒயரிங் எப்படி பண்ணுறது என்பதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுது பாருங்கள். நீங்களும் இதே போல் ரெண்டு சுவிட்ச் ரெண்டு சாக்கெட் ஒயரிங் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து எர்த் ஒயர் மேலே சாக்கெட்டில் மேலே கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணிட்டு இன்னொரு ஒயர் வந்து இன்னொரு சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணாதீங்க. அதே போல் நியூட்ரல் ஒயர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொடுத்துங்க. அப்படி தெரிலனா லெஃப்ட் ரைட் எதுன்னு தெரிலனா அதில் வந்து என்னு எல்லுன்னு போட்டிருக்கோம். அதில் வந்து எண்ணில் வந்து நியூட்ரல் கொடுத்துங்க. அதே போல் வந்து அதுக்கடுத்து வந்து சுவிட்சிலேருந்து சாக்கெட்டுக்கு ஒரு ஒயர் வந்து கனெக்ட் பண்ணுறங்க. அது வந்து எதுக்காகனா சுவிட்சு போட்டால் சாக்கெட்டில் கரண்ட் வரதுக்காக. அது வந்து எல்லில் கொடுத்துருங்க. எல்லு சாக்கெட் சைடு வந்து எல்லில் கொடுத்துட்டு இன்னொரு ஒயர் எடுத்து சுவிட்சில் வந்து மேலே கொடுத்துருங்க. சுவிட்சு கீழே ஃபேஸை கனெக்ட் பண்ணிங்க. ரெண்டு சுவிட்சை கனெக்ட் ஆகிற போல் ஃபேஸ் ஒயரை கனெக்ட் பண்ணிங்க. அந்த ஷீட் எடுத்து வந்து சுவிட்ச் பாக்ஸில் கனெக்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து எர்த் ஒயரை கனெக்ட் பண்ணிங்க. எப்படின்னா சாக்கெட்டில் ஒரு ஒயரை கொடுத்துட்டு இன்னொரு சாக்கெட்டில் எர்த் ஒயர் ஒன்று கொடுக்காம இருந்தீங்களா, அந்த ஒயரையும் சுவிட்ச் பாக்ஸில் ஒரு ஒயரையும் மெயின் ஒயரையும் கனெக்ட் பண்ணி அந்த சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணிங்க. அதே போல் நியூட்ரல் ஒயரையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கனெக்ட் பண்ணிங்க. அதே போல் ஃபேஸை வந்து ரெண்டு சுவிட்சில் கனெக்ட் ஆகிற போல் கனெக்ட் பண்ணிங்க. கீழே லிங்க் கொடுத்துட்டேன், டச் பண்ணி தெளிவான வீடியோ பார்த்துங்க. நன்றிங்க.